வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்ல இருந்து. ஒரு சின்ன ஒரு பதிவு. தயவு செய்து இதை பொறுமையா கேளுங்கள். கேட்டு போட்டு உங்களுக்கு தெரிஞ்சா அதுக்கான விடையை, விளக்கத்தை தாருங்கள் தயவு செய்து. நான் ஒரு சாதாரண பாமரன். எனக்கு திடீர்னு எழுந்த சந்தேகம், அதை வந்து மக்களாகிய உங்கள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி, நிறைய பேருக்கு இது சம்பந்தமா தெரிஞ்சிருக்கலாம். அதனால தான் இதை வந்து உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். நான் ஒரு பாரதியார் பாடல், அந்த பாடல் நான் பாடியிருக்கிறேன். அந்த பாடலில் வந்து ஒரு வரிகள் வரும், சிங்கள தீவுக்கு ஒரு பாலம் அமைப்போம்னு சொல்லி. பாரதியார் 1882ல இருந்து 1921ஆம் ஆண்டு வாழ்ந்தவர். அந்த காலகட்டத்தில் வந்து ஏற்கனவே வந்து இலங்கை பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதுக்கு முன்னம் வந்து தமிழர் பகுதி தனியா இருந்தது. அப்ப பாரதியார் அந்த பாடலை பாடும்போது சிங்கள தீவுக்கு ஒரு பாலம் அமைப்போம் அதில் பாடியிருக்கிறார். எனக்கு ஒரு சந்தேகம், அது வந்து தமிழர் தேசம், தமிழர் பகுதி. அது பாடும்போது ஈழத்தீவுக்கு ஒரு பாலம் அமைப்பு ஒன்று தானே பாடியிருக்கணும். அப்ப பாரதியார் எதற்காக வந்து சிங்கள தீவுக்கு ஒரு பாலம் அமைப்பு ஒன்று பாடியிருக்கிறார்? அதுவும் தலைமன்னார்ல இருந்து தனுஷ்கோடி, அதாவது ராமேஸ்வரம், அந்த குறுக்கு வந்து தானே, அது 22 கிலோமீட்டர் நீளம். அப்ப அது அந்த பாட்டுல வர்ற அந்த வரிகள் வந்து எதற்காக, அதுக்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா? தயவு செய்து அதற்கான விளக்கத்தை சொல்லுங்க. சொன்னா அது ஒரு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். என்ன சொன்னா, திருவள்ளுவர் மாதிரி எங்களுக்கு நிறைய தமிழோட உணர்வுகளை ஊட்டின ஒரு கவிஞர். அவர்களெல்லாம் ஜீவிகள். அதாவது வந்து அவர்களுக்கு அவர்களின் சேவையை, தேவையை சொல்ல வார்த்தைகள் இல்லை. இருந்தாலும் எனக்கு ஒரு மன ஆதங்கம், எதற்காக இந்த பாட்டுல வந்து இந்த வரிகள் வரணும். அந்த பாட்டில் வந்து சிந்து நதியின் மீசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோழிகள் ஓட்டி விளையாடி மகிழ்வோம். அந்த பாடல்ல வந்து ஒரு வரிகள் பின்னுக்கு வர்ற பல்லவியில வரும், சிங்கள தீவுக்கொரு பாலம் அமைப்போம், சேதுவை மேம்படுத்தி வீதி சமைப்போம், அப்படி ஒரு வரிகள் வரும். அது அந்த வரிகள் அது எதற்காக வந்தது என்னென்று எனக்கு தெரியவில்லை. அதுக்கு சரியான விளக்கம் இருக்கும். தயவு செய்து, நான் தப்பா ஒன்றும் பதிவு செய்யவில்லை. அதுக்கான விளக்கத்தை தாருங்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால். அதுக்காக தான் இந்த பதிவு. எந்த ஒரு விதத்திலையும் வந்து தப்பாக கருதாதீர்கள். அவர்களெல்லாம் ஜீவிகள், வாழ்ந்தவர்கள். அதிலெல்லாம் அவர்களெல்லாம், அவர்களுக்கு வந்து சொல்ல வார்த்தை இல்லை. ஆனா எனக்கு இந்த ஒரு வார்த்தையில உள்ள அர்த்தம் எனக்கு விளங்கவில்லை. அதனால தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். தயவு செய்து அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்க. நன்றி. ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. இதை வந்து வேற விதமா பார்க்காதீர்கள், வேற விதமாக கொண்டு போகாதீர்கள். இதுக்கான விளக்கத்தை தாருங்கள். நன்றி.